ஊக்கத்தொகை வழங்கும் விவகாரத்தில் கோரிக்கையை நிறைவேற்ற ஆவின் நிர்வாகம் கால அவகாசம் கேட்டுள்ளதால் பால் நிறுத்த போராட்டத்தை அடுத்த மாதம் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக பால் உற்பத்தியாளர் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். ஆவினுக்கு வழங்கப்படும் பாலுக்கான ஊக்கத்தொகை உள்ளிட்டவை கிராம சங்கங்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு அங்கிருந்து விவசாயிகளுக்கு விநியோகிக்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த ஜனவரி முதல் ஒவ்வொரு லிட்டருக்கும் வழங்கப்படும் தலா மூன்று ரூபாய் ஊக்கத்தொகையை நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்க ஆவின் நிர்வாகம் முடிவெடுத்துள்ளது. இந்த முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்த madurai மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் வரும் இருபத்தி நான்காம் தேதி முதல் பால் விநியோக நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்திருந்தனர். இந்நிலையில் ஆவின் பொது மேலாளருடன் பால் உற்பத்தியாளர் சங்கத்தினர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டது.
எங்களுக்கு வந்து இது நாலாம் தேதி அஞ்சாம் தேதி இந்த உத்தரவாதம் எங்களுக்கு கொடுக்க தவறினால் மறுபடியும் பதினோராம் தேதி காலையிலிருந்து மறுபடியும் இந்த பால் நிறுத்த போராட்டம் தொடரும் என்று நாங்கள் சொல்லி அறிவிச்சு விட்டு சொல்லிட்டு வெளியேறி வந்திருக்கோம்.
தங்களது கோரிக்கையை நிறைவேற்ற ஆவின் நிர்வாகம் பதினைந்து நாட்கள் அவகாசம் கேட்டுள்ளதாகவும் பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே பெயரளவிலேயே உள்ள அரசு பள்ளியை முழுமையாக இயங்கச் செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கருவேலம்பட்டி கிராமத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பழங்குடியின குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பதினெட்டு மாணவர்கள் பயின்று வரும் நிலையில் ஆசிரியர்கள் சரிவர பள்ளிக்கு வருவதில்லை என கூறப்படுகிறது.
சார் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் ஒவ்வொரு நாள் வந்து தங்குவார்.
சரிங்கக்கா.
இங்கே சா ரோடு இல்லாதனால ரெகுலராக வந்து போக முடியாது. அதனால வந்தாருன்னா வாரத்தில் ஒரு நாள் தங்குவார். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு போவாங்க.
பள்ளியில் பெயரளவிலேயே அரசு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக மாணவர்களும் பெற்றோர்களும் குற்றச்சாட்டுக்களை தெரிவிக்கின்றனர். பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்களின் வசிப்பிடமாக பள்ளி மாறிவரும் சூழலில் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
News eighteen Tamil Nadu செய்தி எதிரொலியாக திருவாரூர், நாகை மாவட்டங்களில் நேரடி கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் செய்யும் பணி தீவிரமடைந்துள்ளது. நாகை மாவட்டத்தில் கீழ்வேளூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்திருப்பதால் விவசாயிகள் அவதிக்கு ஆளாகினர். இதுகுறித்து news eighteen Tamil Nadu செய்தி வெளியிட்டது. அதைத் தொடர்ந்து மோகனாம்பாள்புரம், பையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தேக்கமடைந்துள்ள நெல் மூட்டைகளை கிடங்குகளுக்கு அனுப்பும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ஒரு முந்நூற்றம்பது ராலி மூலியமா நேரடி நெல் கொள்முதலேருந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து துரிதமாக இதே தொடர்ந்து செய்யணும். நியூஸ் எயிட்டீனில் நம்ம செய்தி சொல்லியிருக்கோம். அந்த செய்திகள் போக வேண்டிய இடத்துக்கு போயிருக்குங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
இதேபோன்று திருவாரூர் மாவட்டம் முழுவதும் இருபத்தி ஐந்து லட்சம் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்திருப்பதாக news eighteen Tamil Nadu செய்தி வெளியிட்ட நிலையில் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யும் பணி தொடங்கியுள்ளது. பேரளத்தை அடுத்த கோவில் கந்தன்குடியில் உள்ள நேரடி கொள்முதல் நிலையத்திலிருந்து நெல் மூட்டைகள் ரயில் மூலமாக அரவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன.
சென்னையை அடுத்த நெற்குன்றத்தில் தனிநபர் தலையீட்டால் பொது கழிப்பிட கட்டுமானப் பணி நிறுத்தப்பட்டதை கண்டித்து வார்டு உறுப்பினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். நூற்று நாற்பத்தைந்து வார்டுக்குட்பட்ட வள்ளியம்மை நகரில் பொது கழிப்பிட கட்டுமானப் பணி நடைபெற்று வரும் நிலையில் கமலேஸ்வர் அளித்த புகாரின் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் பணியை நிறுத்தியதாக கூறப்படுகிறது. தனிநபருக்காக அரசின் நலத்திட்ட பணி தடைபடுவதா என கேள்வி எழுப்பிய வார்டு உறுப்பினர் சத்யநாதன் பொதுமக்களுடன் கட்டுமான பணி நடைபெறும் இடத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் போலீசார் கட்டுமான பணி நிறுத்தப்படாது என உறுதியளித்தனர். இதைத் தொடர்ந்து வார்டு உறுப்பினர் மற்றும் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். தாய் வீட்டு சீர் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கூறும் அளவிற்கு பழனி முருகனுக்கு மலைக்குறவர் என மக்கள் ஆடல் பாடலோடு சீர்வரிசைகளை எடுத்துச் சென்ற காட்சிகளே இவை. தைப்பூச திருவிழாவின் ஒரு பகுதியாக பழனி முத்துக்குமாரசாமிக்கும் வள்ளி தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக வள்ளியின் பிறந்த வீடாக கருதப்படும் குறவரென மக்கள் தங்கள் சார்பில் சீர்வரிசை கொண்டு சென்றனர். தமிழ்நாடு முழுவதும் உள்ள மலைக்குறவர் மக்கள் ஒன்றாக இணைந்து தேன், தினைமாவு, மா, பலா, வாழை, கிழங்கு வகைகள் உள்ளிட்டவற்றுடன் வில் அம்பையும் சீர்வரிசையாக கொண்டு சென்றனர். அப்போது அலகு குத்தி சிலம்பமாடியும் மக்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர்.
விருதுநகர் மாவட்டத்தில் நடந்த கனிம வள கொள்ளையில் அரசு அதிகாரிகளுக்கு எவ்வளவு லஞ்ச பணம் கொடுக்கப்பட்டது என்பது குறித்த டைரி குறிப்புகள் அடங்கிய புகைப்படம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் குமாரலிங்கபுரத்தில் ஜவுளி பூங்கா அமைய உள்ள இடத்திற்கு அருகே உள்ள பெரியகுளம் கண்மாயில் சட்டவிரோதமாக கிராவல் மணல் திருட்டில் ஈடுபட்டதாக பனிரெண்டு லாரிகளை காவல்துறையினர் அண்மையில் பறிமுதல் செய்தனர். பல மாதங்களாக நடைபெற்று வந்த கனிம வள கொள்ளையை தடுக்க தவறியதாக சாத்தூர் வட்டாட்சியர் உள்ளிட்ட ஏழு பேரை பணியிடை நீக்கம் செய்து ஆட்சியர் ஜெயசீலன் உத்தரவிட்டார். இதில் வேளாண் உதவி அலுவலர் முத்துக்குருவின் பணியிடை நீக்கம் மட்டும் ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் கனிம வள கொள்ளையில் யார் யாருக்கு எவ்வளவு லஞ்ச பணம் வழங்கப்பட்டது என்ற விவரம் அடங்கிய டைரியின் பக்கம் என ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் வருவாய்த்துறை, கனிம வளத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு எவ்வளவு தொகை லஞ்சமாக வழங்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் உண்மை தன்மையை அறிய மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
நாகை மற்றும் இலங்கை இடையே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து மீண்டும் தொடங்கிய காட்சிகளே இவை. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சுபம் என்ற பெயரில் நாகை மற்றும் காங்கேசன் துறைக்கு இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட்டது.
வாரம் ஐந்து நாட்கள் வீதம் இரு மார்க்கமும் செயல்படுத்தப்பட்ட சேவை வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததால் பாதுகாப்பு கருதி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. கடந்த பனிரெண்டாம் தேதி கப்பல் சேவை மீண்டும் தொடங்க இருந்த நிலையில் தொழில்நுட்ப சான்றிதழ் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்பட்டது. அனைத்து அனுமதிகளும் கிடைக்கப்பெற்ற நிலையில் பயணிகள் கப்பல் எண்பத்து மூன்று பயணிகளுடன் நாகை துறைமுகத்திலிருந்து புறப்பட்டது. மும்மதத்தை சார்ந்தவர்களும் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இருவழி பயணத்துக்கும் சேர்த்து கட்டணமாக எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வசூலிக்கப்படும் நிலையில் செவ்வாய்க்கிழமை தவிர வாரத்தில் ஆறு நாட்களும் இந்த கப்பல் சேவையை பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் மொழியை புகழ்ந்து பேசும் பிரதமர் மோடி அதனை இந்தியாவின் ஆட்சி மொழியாக அறிவிக்க தயங்குவது ஏன் என்று அமைச்சர் ஏ வ வேலு கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் உள்ள தனியார் கல்லூரியில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு முத்தமிழ் மன்ற இலக்கிய பைந்தமிழ் திருவிழா சனிக்கிழமை தொடங்கியது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் ஏ வ வேலு, நான்காயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தமிழை ஐநூறு ஆண்டு பழமையான ஹிந்தி வந்து அழிப்பதற்கு முயற்சி செய்வதை ஏற்றுக்கொள்ளலாமா என்று கேள்வி எழுப்பினார். தமிழுக்கு ஆபத்து வருகிற போதெல்லாம் அரசு மட்டும்தான் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இல்லை என்றும் ஒவ்வொரு தமிழனுக்கும் அந்த உரிமை இருப்பதாகவும் தெரிவித்தார்.
நாலாயிரம் ஆண்டு புகழ்பெற்ற நம்முடைய தமிழை ஏன் இந்திய ஆட்சி மொழியாக, அரசு அலுவல் மொழியாக ஆக்குவதற்கு உங்களுடைய மனச்சங்கடம் எங்கே படுகிறது? ஆக தமிழ் என்பது இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக இருக்க வேண்டிய தகுதி உள்ள மொழி நம்முடைய செம்மொழி தமிழ் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
தமிழுக்கு ஆபத்து வருகிற போது வீதியில் நின்று போராடும் தன்மையை நாம் அடைய வேண்டும் என்றும் அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்தார்.
புதிதாக ஒரு மொழியை கற்பதன் மூலம் தமிழ் மொழி அழியாது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். நியூஸ் எயிட்டின் செய்தியாளர் வேல்முருகனுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த திட்டத்திற்கு நீங்கள் புதிய கல்விக் கொள்கையில் சேரவில்லை என்றால் இந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் விடுவிக்க முடியாது என்று சொல்வது ஆணவம் என்று இவர்கள் சொல்வார்களே. ஆனால் பத்தாயிரம் கொடுத்தால் கூட எங்களது அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு விரிவுபடுத்த கல்வி பட்ட கல்வியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்வது எந்த ஆணவத்தின் உச்சம் என்று நான் கேட்கிறேன். ஆக நீங்க மற்ற மொழிகள் கூட நீங்க தமிழை ஒப்பிடவே ஒப்பிடாதீர்கள் என்று சொல்கிறேன். நீங்க மற்ற மொழிகள் போல தமிழ் அழிந்துவிடும் என்று நினைத்தீர்கள் என்றால் தமிழை நீங்கள் குறைவாக மதிப்பிடுகிறீர்கள். இன்னொரு மொழி கற்க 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 தமிழின் செல்வங்கள் மற்ற மாநிலங்களுக்கு போகும், மற்ற மாநிலங்களின் தமிழ் செல்வங்கள் இங்கே வரும்.